ஹாய் வணக்கம், உங்கள் Lovely Chef. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது எலி பிடிக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இது மாதிரி வயல்காட்டில் வந்து வய அறுத்த வயலில் வந்து எலிகள் வந்து வரப்பு பகுதியில் இருக்கும். அந்த இந்த எலிகள் வந்து கருதுகள்னால் வெட்டி அந்த மாதிரி எலி வெட்டுன்னு சொல்லுவாங்களே, அதை வெட்டி வயல்களை நாசம் பண்ணுறோம். அந்த இடத்துல வந்து எலி வந்து இது மாதிரி எலி வரப்பு பகுதியில் வந்து எலி பொந்தில் வந்து இருக்கும். அது எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, எப்படி பிடிக்கிறாங்கன்னு பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். ஒரு என்டர்டைம் வீடியோ. ம்
அவ்வளோ மூணா
வறட்சி போக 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 அது அந்த இது அகண்டு போச்சு. ரெண்டாவது
தண்ணி ஊற்றினா வெளில வராது, அது மட்டும் வராதானே?
அது வரும், வரணும், வந்துடும்.
வந்துடும். ஆ,
தண்ணி ஊற்றினா வரலாம், வந்துடும்.
வலை ரொம்ப கீழே போய்
இதில் இது மாதிரி பொத்து மாதிரி இருக்கிற பாம்பு இருக்குது, அது என்ன ஒன்றும் இல்லையா? அதெல்லாம் பயப்பட முடியாது.
அது தனியாக தெரியும்.
சரியா?
பாம்பு இருக்கிறதுலாம் தெரியாது.
ஒன்று கீழே போகும், ஒன்று சைடில் போயிட்டே இருக்குமா?
ஆமாம், சைடில் தான் வரும். ஒன்று தான் பேசிக்கலாக அடிக்குது.
ம் இப்போ வந்து இந்த இதில் நீங்கள் வந்து தேடுறது வந்து வய நட்டுருக்கோம், இதில் எலி இருக்குன்னு சொல்லிட்டு தெரியுங்களா?
ம்
ஆ ஆ
எல்லா வயல்லையுமே எலி இருக்கும்ண்ணா.
இல்லைண்ணே, நார்மலாக தரிசாக கிடந்துச்சுன்னா எலி இருக்காது. இது மாதிரி இந்த வயப்பை தான் அறுத்துருக்காங்க, இந்த இதில் எலி இருக்குன்னு சொல்லிட்டு வரீங்க.
இருக்காது இருக்காது. ஆ, கன்ஃபார்மாக அதில் எலி இருக்குல்ல.
ஆ ஆ
அதுதான். அது திரும்பி
அதில் இருந்துச்சாண்ணே எலி இருந்துச்சு, பிடிச்சிட்டிங்களா?
ஆ அது இருந்தது. ம்
ஆ
ம் சரி.
அதை பிடிக்கக்கூடாது இதை பிடிக்கக்கூடாதுன்னு இருக்காங்க.
அவர் எடுக்கிறார். இல்லையா, கேமரா எடுக்கிறாரு. வெளில விடியா.
எலி இருக்குது பாருங்க, நல்ல எலி, பெரிய எலியாக இருக்குது நல்லா.
எடுத்து நீ பாட்டு போட்டு விடு. நீ
எலி பிடிச்சிட்டாங்க. நல்ல பெரிய எலியாக இருக்குது. இது கெடாவா என்னென்ன?
கிடாலி தான்.
கெடா எலி.
ஆ, கெடா எலி. நல்ல பெரிய எலி வந்து ரொம்ப நல்லது, மருத்துவ குணம் உள்ளது.
ம். வயசாகிறது.
சாப்பிட போகிறேன் நான், இதை பற்றி சாப்பிட போகிறேன்.
பாருங்க, இந்த பொந்துக்குள்ளே தான் இந்த எலி இருந்துச்சு.
ம் இன்னைக்கு பசிக்கு அதுதான் இன்னைக்கு சாப்பாடு அப்படிமா. இன்னைக்கு உணவு அதுதான்.
ஓகே, எலி இப்போ அப்படியே நோண்டிகிட்டே இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம லவ்லி ஷெஃப் பார்க்குங்க. இது மாதிரி புதுமையான வீடியோஸில் லவ்லி ஷெஃப்பில் பார்க்கலாம். பாய். ஒரு சின்ன எலி, குட்டி எலி ஒன்று ஓடிச்சு பாருங்கள். குட்டி எலி ஒன்று ஓடிச்சு ஓடிச்சு. சின்ன பொந்து மாதிரி இருக்கும். இது மாதிரி தான் இந்த மாதிரி பொந்து இருக்குது பாருங்கள். இந்த பொந்தில் தான் எலி இருக்குமா. அது கரெக்டாக நோண்டுறாங்க பாருங்கள். அது உள்ளே வந்து வச்சுருக்கு பாருங்கள். கொஞ்சம் நெல் கதிர்கள்னால் அதோட இதை நான் வச்சுருக்கு உள்ளே. ரெண்டு மூணு ஓட்டை இருக்கும். அவங்களுக்கு தெரியும் எந்த ஓட்டையில் எலி இருக்குன்ட்டு. ஓகே, லாஸ்ட்டாக காமிக்கிறேன் பாருங்கள். எலி இதுதான் வலைக்குள்ளே சேமித்து வச்ச நெல் கதிர்கள்.